இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வாராக. இந்த மாதம் நமக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பாராக. கர்த்தர் பெரியவர். நாம் பிரசங்கத்துக்கு போவோம். இன்று நமக்கு வாக்குத்தத்த செய்தி மாத பிறப்பாக இருக்கிறபடினாலே நம் வாக்குத்தத்த செய்தி போகும். பிரசங்கத்தின் தலைப்பு என்னவென்று சொன்னால், அங்கே மேலே டிஸ்பிளேல பார்க்குறோம், இடறாத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். இடறாத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். இடறி போகிறது. இடறி போகும் பொழுது நாம் ரொம்ப வருத்தப்படுறோம். சில நேரங்களில் என்னன்னாக்கா நம்முடைய மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டுருது. நம்ம இடறி போகும் பொழுது, ஏதாவது ஒரு ஆபத்துகள் வரும் பொழுது, ஏதாவது ஒரு காரியங்கள் நமக்கு சோகமான காரியம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிலை குலைஞ்சு போயிடுறோம். ஏன் அப்படி நடக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் இது இதாக இருந்துக்கலாமே, நம்ம ஏன் இவ்வளோ அவசரப்பட்டோம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம யோசிக்கிறது உண்டு. இது வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கும் பொழுது வாசிக்கலாம். எரேமியாவின் புஸ்தகம் அந்த வாக்குத்தத்த வசனம் எரேமியா முப்பத்தி ஒன்று ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா முப்பத்தி ஒன்று ஒன்பதாம் வசனத்தை, அழுகையோடும் விண்ணப்பங்களோடு வருவார்கள்.
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள்
இஸ்ரவேல் மக்களை பற்றி சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள்.
வருவார்கள்.
அழுகை வருமா, விண்ணப்பங்கள், பிட்டிஷன், அவங்களோட அப்ளிகேஷன்ஸுங்க எடுத்துன்னு வருவாங்களாம் அவங்களோட தேவைக்காக. ஃபஸ்ட்டு அழுகை, அடுத்து
அவர்களை வழி நடத்துவேன்.
அவர்கள் என்ன பண்ணுவேன், வழி நடத்து. நம்ம அழுவணும். நீங்கள் பாருங்கள், எவ்வளோ பேருக்கு அழைப்பு இருக்குது, வரல. வர்றது நமக்கு பெரிய பாக்கியம். வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வரணும் ஆலய நேரத்தில். இன்றைக்கி நிறைய பேர் அதை செய்கிறதில்ல. ஆலய நேரத்தில் வீட்டிலே இருக்கிறாங்க. அது வரணும். ஆண்டவர் சொல்றாரு, வருவார்கள் போட்டுக்குது. எப்படி வருவாங்களா? அழுகையோடு. அடுத்து எப்படி வருவாங்களா? விண்ணப்பங்கள். நம்ம விண்ணப்பத்தோடு வரணும் ஆலயத்துக்கு. நமக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது, எவ்வளவோ பாதுகாப்பு குறைகள் இருக்கிறது. இந்த பூமி பயங்கர அவசரமாக இயங்குது. மக்கள்லாம் ரொம்ப வேகமாக போகிறாங்க. ஆண்ட்ராய்டு என்ன சொல்கிறாங்க, ஆண்ட்ராய்டு மொபைல் மாதிரி speed, two G B twelve G B RAM போயிடுச்சு இப்போ. இல்லைப்பா, முன்னெல்லாம் ஒரு ஜிபி ரேம் இருந்துச்சு, ஃபைவ் டுவெல் இருந்துச்சு. இப்போது எயிட், இப்போ என்ன சொல்கிறது, இப்போ டுவெல் போய் சிக்ஸ்டீன் எயிட்டீன் போகிறாங்க. ஸ்பீடு இன்னும் வேணும், இன்னும் ஸ்பீடு வேணும், மொபைலில் ஸ்பீடு பத்தலை அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் ஸ்பீடு பத்தலை. பைக்குங்க ஸ்பீடு, காருங்க ஸ்பீடு, எல்லாமே ரொம்ப அட்வான்ஸாக மக்கள் போகும் பொழுது பாதுகாப்பு ரொம்ப குறைவாக போகுது. பாதுகாப்பு மக்களுக்கு இல்லாமல் போகுது. மரணங்கள் அதிகமாக நேருகிறது. Train high speed, flight high speed, ம எல்லாமே ரோடுங்கள்லாம் ஹை ஸ்பீடு எல்லாமே போகும் பொழுது மக்கள் நிலை குலைஞ்சு போகிறாங்க. அதான் நம்ம வரணும். வரும் பொழுது கர்த்தர் நம்மளுக்கு நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆளை கலந்துட்டு கர்த்தரை மையப்படுத்தோமா? பிரைஸ் எல்லாம். வரும் பொழுது ஆண்டவர் நிதானம் கதா வாருங்கள் என்றார். எப்படி வரணுமா? அழுகையோடு வரணும் ஆலயத்திற்கு. ஏதாவது நமக்கு ஆண்டவர் செல்வாரா? ஏதாவது வார்த்தை நமக்கு கிடைக்குமா? அடுத்து எப்படி வரணுமா? விண்ணப்பங்களோடு வரணுமா? ஆண்டவரே, என்னை குற்றத்தை மன்னிங்க, என் தேவைகளை சந்திங்க, போன மாதம் இப்படி கஷ்டப்பட்ட ஆண்டவரே, இந்த மாதம் கொஞ்சம் நல்லா வைங்கப்பா, போன மாதம் இப்படிலாம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிலாம் அழுகையோடு விண்ணப்பங்களோடு வருவார்கள். நான் அடுத்த பண்ணுது, நான் என்ன பண்ணுவேன்? கரங்களை தட்டுமா, வழி நடத்துவேன். இதுதான் வரும்பொழுது தான் வழி நடத்துவார். இன்றைக்கெல்லாம் ஆன்லைன் ஆயிடுச்சு. போடுங்க பாஸ்டர், நாங்கள் உட்காந்துனே பார்க்குறோம். போடுங்க பாஸ்டர், நாங்கள் படுத்துனே பார்க்குறோம். போடுங்க பாஸ்டர், கிச்சனில் இப்போ வேலை செய்யுது, டிவி செல்ஃபோன் ஆன் பண்ணி வச்சு வர்றோம், போடுங்க பாஸ்டர். அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, வரும்பொழுது தான் வழி நடத்துவார். எப்படி இருக்குது பார்த்தீங்களா இது வார்த்தை? வரும்பொழுது தான் என்ன பண்ணுவார் ஆண்டவர்? வழி நடத்துவார். வரும் வரும்பொழுது தான். அது கீழே தானே வசனம் இருக்குது பாருங்க. அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடறாத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். ஒரு காலம் தட்டி கர்த்தரை மையப்படுத்துறோமா? இடறாத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். அந்த வேர்டு எவ்வளோ எவ்வளோ அழகாக அந்த சென்டரில் இருக்குது பாருங்க. அதுதான் எனக்கு தொட்டுச்சு உள்ளத்தில். அந்த அந்த வே அந்த பைபிளில் அந்த வசனத்தில் ஒன்பதாம் வசனத்தில் அது இடையில இருக்குது பாருங்க. மத்திய மத்திய பக்கத்துக்கு பாருங்க, இடராத செம்மையான வழியிலே நடக்க. ஃபர்ஸ்ட் வழி நடத்துவான்னு போ நடத்துவான்னு போட்டாரு. ஆனால் எப்படி போ நடத்துவார்னு போ போட்டுக்குது பாருங்க. ரெண்டாவது லைன்ல அவர்களை வழி நடத்துவேன்னு போட்டிருக்காரு. ஆனால் அடுத்த லைன்ல எப்படி போடுறாரா? இடராத, விழாத, மடிந்து போகாம. நம்ம அதில் சேர்ந்துருக்கிறாங்க. அம்மா பிரைஸ் லார்ட். காரு குறுக்க அந்த ரோடு கிராஸ் பண்ணுதுன்னு சொல்லி லேவிட்லேருந்து மெயின் ரோட்டுக்கு வருதுன்னு டக்குன்னு பிரேக் பிடிச்சிருச்சு பிள்ளை. பிடிக்கும் பொழுது கீழே விழுந்துட்டாங்க, கண்ட்ரோல் கிடைக்காம. அப்போ ஆண்டவர் இன்னைக்கு ஜீவனோட வச்சிருக்கார். Praise Lord. சிறு காயங்களோட சிறு காயங்களோட. நேற்று கூட கமலா சாட்சி சொன்னாங்க, அந்த இடத்துல அவங்க லாரி யூட்டர்ன் போடும் பொழுது வண்டிக்கார நேர பைக்காரை வந்து லாரியை பார்க்காம உள்ளே விட்டானா, பெட்ரோல் டேங்க் டீசல் டேங்கிட்ட. ஆனால் ஒன்றும் ஆகல பாஸ்டர். லாரி இப்படி திரும்புது யூட்டர்னுக்கு, நேராக வந்து லாரிக்குள்ளே விட்டுட்டான் பைக்காரன்.
பைக்கு தான் அடிபட்டிருக்குது, அவருக்கு ஒன்றும் ஆகலை. அவன் ஆண்டவருக்கு நன்றி. ரொம்ப சொன்னாங்க, ஒரு எதனா ஆயிட்டு இருந்துச்சுனாக்கா லாரி என்ன பண்ண பிடிச்சி வச்சுருப்பாங்க, ஏதாவது அந்த ஊர் மக்கள் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அப்போது அதுதான் ஆண்டவர் தேடுறது நமக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? வருகிற ஆபத்தை விளக்குகிறார். ஆமென். இடராதபடி செய்கிறார். எதை செய்கிறா? இடராதபடி செய்கிறார். அந்த சாட்சிகளை கேட்கும் பொழுது உண்மையாக நான் ஆச்சரியப்பட்டேன், கர்த்தர் ஒரு நல்லவராக இருக்கிறார் குடும்பத்துக்கு. நாமே இப்படி நிறைய சாட்சிகளை நம்மளால் சொல்ல முடியும். வழிநடத்துவேன் போட்டு எப்படி வழிநடத்துவாரா? இடராத செம்மையான. அப்படின்னாக்கா ரோடு நல்லா இருந்தாக்கா பயணம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளை செம்மைப்படுத்துறார், நம்ம வழியை, நம்ம போகிற வாழ்க்கையை செம்மைப்படுத்துறாராம். கரடு முரடு பள்ளங்கள் எல்லாம் மூடி எல்லாத்தையும் எடுத்துட்டு செம்மைப்படுத்துறாராம். ஆஃப் ரோட்டில் வண்டி ஓட்ட முடியாது, ரொம்ப சீக்கிரமாக பயணத்தை முடிக்க முடியாது. நல்ல ரோடுகள் இருந்தால் எப்படி இருக்குமா? நல்லா இருக்கும். அப்படியே சீக்கிரமாக அப்படியே ஸ்மூத்தாக போவாங்க. சில பேர் அவசரமாக போகிறவங்க போகிறாங்க, சில பேர் ஃபேமிலியை போகிறாங்க, அப்படியே முள்ளுமாக க்ளீனாக போய் ரீச் ஆவாங்க, எந்த ஒரு அளப்பு இல்லாமல் ரீச் ஆவாங்க. இப்போ நம்ம இந்த ரோடெலாம் பாருங்கள், ரொம்ப அழகாக போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் ரோடு போட்டுக்கிறாங்க, எப்படி போட்டுருக்காங்க? ரொம்ப அழகாக போட்டிருக்கிறாங்க. இப்படி பாகலூர் வந்து இப்படி போகிறது பதிலாக அப்படியே கக்கனூருக்கு ஒரு ரோடு, ஜிஎம்எல் ஒரு ரோடு கக்கனூருக்கு அப்படியே போட்டுக்கிறாங்க பாருங்கள், ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த ரோடு நல்லா இருக்கிறதுனால தான் இப்போ போதும், நல்லா போக முடியாது பாருங்கள். அப்போ நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நல்லா பயணிப்பதற்கு ஆண்டவர் என்ன பண்ணுறாராம்? செம்மையாக பியூட்டிஃபுல்லாக மாத்துறாராம். கரங்களை தட்டி கத்துற மைப்பா. அந்த வார்த்தை பாருங்க, நான் வழி நடத்துவேன். எப்படி வழி நடத்துவேன்? இடராத வழி நடத்துவேன். எப்படி வழி நடத்துவேன்? செம்மையான இடத்துல வழி நடத்துவேன். நம்ம விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டு சொல்ல பிறகு எப்படி நடத்துவேன்னா செம்மையான. அது என்ன படுது இங்கிலீஷில்? செம்மையானதுக்கு குட் வேவா என்ன படுதுமா? செம்மையான வழி, ஸ்ட்ரைட் வே. என்ன வேது? ஸ்ட்ரைட் வே. பாருங்க, ஸ்ட்ரைட் வே அப்படின்னா நமக்கு டென்ஷன் இருக்கிறதுல திரும்புறதுக்கு, திரும்பும் பொழுது நிறைய ஆபத்துகள் வருது. அப்போ ஸ்ட்ரைட் வேன்னு போட்டுக்குது ஆங்கிலத்தில். இப்போ எவ்வளோ நல்லவர் பாருங்க. இந்த மாதம் நம்மளை ஆண்டவர் எப்படி நடத்த வரான்? இப்படி தான் நடத்த போகிறார். விசுவாசிக்கிறவங்களுக்கு ஒரு அப்படியே நடக்க போகிறது. ஆமென் சொல்லலாமா? வழி நடக்க பண்ணி வாசிங்க. இஸ்ரவேலுக்கு நான் பிதாவா இருப்பேன், சேஷ்ட புத்திரனா இருக்கிறார். பாருங்க, இந்த வார் இந்த வார் இந்த வசனத்தில் எவ்வளோ கருத்தில் இருக்குது பாருங்க. அவர்கள் அழுகையோடு வருவாங்க, கையில விண்ணப்பங்கள் எடுத்துன்னு வருவாங்க. அவனை வழிநடத்துவேன். எப்படி வழிநடத்துவேன்? தண்ணீர் அண்டை. என்ன சொல்ல பார்க்கலாம்? தண்ணீர் அண்டை. தண்ணீர்னா செழிப்பு. இந்த மாதம் உங்களுக்கு ஆண்டவர் செழிப்பு தரணும். ஹல்லேலூயா சொல்லாமா? கடன் மாறணும். என்ன மாறணும்? கடன் மாறணும், கஷ்டங்கள் மாறணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் செழிப்பை நம்மளுக்கு தருகிற தேவனா இருக்கிறார். ஆமென். தண்ணீர் அண்டை என்ன சொல்லி பார்க்கலாம்? சில எல்லாம் சொல்லுவோம், ஆண்டவரே எனக்கு செழிப்பு தாங்க ஆண்டவரே சொல்லாமா? கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் தரார். ஹல்லேலூயா. எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. ஏசியா ஐம்பத்தொம்போது பத்தில் பார்க்கும் பொழுது, ஏசியா இது இன்ட்ரோடக்ஷன் வசனங்களை பார்ப்போம். ஏசியா ஐம்பத்தொம்போது பத்தில் நாங்கள் குருடரை போல சுவரை பிடித்து
நாங்கள் சுவரை பிடித்து கண்ணில்லாதவர்களைப் போல் தடவுகிறோம்.
கண்ணில்லாதவர்களைப் போல தட ஆண்டவர் விட்டுட்டு போகும் பொழுது, ஆலயங்களுக்கு சரியா வராமல் நிற்கும் பொழுது குருடரை போல நாம் மாறிவிடுகிறோம், தடவுகிறோம். அடுத்து வாசிங்க, இரவிலே இடகிறது.
இடறுகிறது போல
இரவில் கண்ணு லைட் இருக்காது பாருங்க, மெது மெதுவாக கால் வச்சு கீழே விழுந்துருவாங்க. பள்ளம் எங்க ஸ்டெப்புங்க எங்க தெரியாது. இரவிலே இடறுகிற அந்த வார்த்தை பாருங்க, இடறுகிறது போல பட்ட பகலிலே இடறுகிறோம், செத்தவர்களைப் போல பாழிடங்களில் இருக்கிறோம். பாருங்க, ஆண்டு வழி நடத்தல கட்டினா அதுக்கு ஒரு ஆப்போசிட் வசனம் இருக்குது, எப்படி இருக்குது பாருங்க. ஆண்டவர் நம்மளை நடத்தல கட்டினா நம்ம பகல்ல இடறி விழுவோமா? ஏ ப கண்ணு சொல்லுவாங்க, கண்ணு இல்லையா பார்த்து வரலன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் அடிச்சுட்டு தெள்ளிட்டு போவாங்க பாருங்க, மிதிச்சுட்டு போகும் பொழுது அப்படி சொல்லுவாங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளை பகலிலே இடறி விழுவாங்களாம். பகலிலே, ராத்திரியில் விழுகிறது போல பகலில் விழுவாங்களாம். எப்போ? ஆண்டவரை வெறுக்கும் பொழுது, ஆண்டவரை விடும் பொழுது, ஆண்டவரை நேசிக்காமல் இருக்கும் பொழுது, நம்ம அழுகையோடு விண்ணப்பமோடு வராமல் இருக்கும் பொழுது பகலிலே மாட்டிக்கொள்வாங்களாம். அப்போ ஆண்டவர் நம்மளை எப்படி காப்பாற்றுறாரு பாருங்களேன். கரங்களை தட்டி கர்த்தரை ஒரு மையப்படுத்துவோமா? Praise the Lord. நாம் இடறி போகாததுக்கு சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தஞ்சு வாசிக்கும் பொழுது அங்கே அந்த ஆக்கியோன் சொல்றாரு, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. வேதத்தை நேசி, மனிதர்களை நேசித்தா துக்கம் வரும், பணத்தை நேசித்தா திருப்தியாக்க முடியாது. வேலை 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 வேலைன்னு போய் பணம் நம்மளுக்கு வேணும்னு சொல்லி போய் போய் சமாதானமாக போயிடுது. வேதத்தை விட்டுடுறோம். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அடுத்த லைன் வாசிங்க, அவர்களுக்கு இடறல் இல்லை. கரலை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துமா? அவளுக்கு என்ன இல்லை? என்ன இல்லை? இடறுதல் இல்லை. அப்போ நம்ம இடறி போகாம இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன சொல்லி பார்க்கலாம்? இந்த இந்த வேத புத்தகம் அப்படி தூக்கி காட்டுவோமா? Praise the Lord. அந்த வேத புத்தகம் நம்ம கையில் இருக்கும் பொழுது நாம் இடறி போக மாட்டோம். ஒரு மேப் மாதிரி, வாழ்க்கை மேப்பு. இப்போ கூகுள் மேப் இருக்குது, ம் போட்ட உடனே போய் சேர்ந்துருது. நம்மளுக்கு ஒரு மேப் இருக்குது. ஆண்டவர் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சிலுவையில் கொடுத்த ஒரு மேப். எது பேச பார்க்கலாம்? இந்த வேத புத்தக கரலை தட்டி கர்த்தரை மையப்படுத்துவோமா? Praise the Lord. ஹல்லேலூயா. ஒரு ரெண்டு பாயிண்ட் பார்ப்போம். ஆண்டவர் எப்படி இரா இடராத பார்க்குறாரு அந்த சப்ஜெக்டில். ஃபஸ்ட்டு கால் இடராது. என்ன இடராதுங்க? கால் இடராது. கால் இடராது. இங்கே பார்க்குற மேலே டிஸ்பிளேல கால் இடராது. வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள், என் மகனே,
இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக.
இவைகளை உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் நாணத்தையும் நல்லோசனையும் காத்துக்கொள்.
மெய் ஞானத்தையும் நல்லோசனையையும் காத்துக்கொள். அவைகள் உன் ஆத்துமாவுக்கு
அவைகள் பாருங்க, மெய் நாணத்தையும் நல் யோசனையும் கட்டளைகளையும் காத்து கொள்ளணும், கண்ணை விட்டு பிரியக்கூடாது. அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்கமாரம் இருக்கும்.
அப்பொழுது நீ பயமின்றி.
ஆ, அப்பொழுதுதான் எப்போ கட்டளை கையில் இருக்கணுங்க, கட்டளை கையில் இருக்கணும், லா கையில் இருக்கணும், நாணம் இருக்கணும் நம்மளுக்கு. அடுத்து ஆலோசனை இருக்கணும். பாஸ்டர் இதை செய்யலாமா, ஆண்டவரே இதை செய்யலாமா, ஆலோசனை இருக்கணும். இதெல்லாம் இருந்தாக்கா bible சொல்லுது, நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் வழியில் நடப்பாய், வழியில். அடுத்து என்ன போட்டுக்குதுங்க? உன் கால், ஒரு கை தட்டலாமா? கால் இடராது. அதான் இங்க போட்டுக்கிறோம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல கால் இடராது. எப்போ இடராது காலு? கட்டளை எப்பங்களா? கட்டளை கையில வச்சுக்கணும், நாணத்தை வச்சுக்கணும், ஆலோசனை வச்சுக்கணும். இது எப்படி எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி வச்சோம்னாக்கா நம்முடைய கால் என்ன பண்ணாங்க? இடராது. இங்கே பாருங்க, மேப் பார்க்க இங்கே போடுங்க பாருங்க, அந்த இது இமேஜ். கால் இடராது. கால் இடருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. காலுன்றதுனா ஒரு வாழ்க்கை தூணு, ஒரு குடும்பம், ஒரு சபை, ஒரு ப படிப்பு, ஒரு வேலை. ஒரு கால்னா அது கீழே விழுந்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு திரும்ப கிடைக்கிறது கஷ்டம். அதான் அது இடராதபடி பார்க்கணும். சங்கீதத்தை வாசிக்கிறோம், நீதிமொழியில் நாலு பதினொன்று வாசிங்க, நூறு வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் நாலு நீதிமொழி வாசி சங்கீதத்தை போகலாம். நாலு பதினொன்று வாசிங்க. நாலு.
ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்துவேன்.
ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செம்மையான பாதைகளை உன்னை நடத்தினேன்.
நீ அவைகளில் நடக்கும்போது
நீ அவைகளில் எப்போ ஞான மார்க்கம் செம்மையான வழியிலே நீ அவைகள் நடக்கும் பொழுது
உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை.
பாத்தீங்களா, உன் நடுக்கன்னு உன்னுடைய நடைகளுக்கு இடுக்க, நடைகளுக்குன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இல்லை, உன் நடைகளுக்கு உன் வாழ்க்கைக்கு இடுக்கண் உண்டாவதில்லை.
நீ அவைகளில் ஓடினாலும் இடற மாட்டாய்.
ஓடி நடந்தா இல்லை, ஓடினா கூட சில பேர் நடந்தவே எழுந்துடுறாங்க. ஓடினாலும் ஓடினாலும் இடற மாட்டா. இது ஓடு, ரொம்ப ஓடு முக்கியமான வார்த்தை பாருங்க, ஓடினாலும். நான் யாரு சொல்ல, நடக்கும் பொழுதே உனக்கு பாதுகாக்கிறேன்றாரு, இங்க ஓடுன்றாரு. எப்படி ஓடுன்றாரு? மெய் நாணத்தை. அல்லேலூயா. ஞான மார்க்கத்தை உனக்கு போதித்தேன், செவ்வியான பாதையில் உன்னை நடத்தினேன், நீ அவைகளை பண்ணு, நடக்கும் பொழுது நீ ஓடு. வாழ்க்கையில நீ ஓடும் பொழுது என்ன பண்ண மாட்ட? இடற மாட்டாய். ஹல்லேலூயா. கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துமா. ஆண்டவரே, நாங்கள் ஓடினாலும் நாங்கள் இடறக்கூடாது. ஹல்லேலூயா. சில பேர் வேகமாக போனால் கூட சேஃப்டியாக போவாங்க பாருங்க.
சில வாகனம்லாம் இருக்குது, சேஃப்டி வச்சுருப்பாங்க. வேகமாக போனால் கூட உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதான் ஃபைவ் ஸ்டார்னு சொல்லுவேன். என்ன சப்பா தம்பி, ஃபைவ் ஸ்டாரா? ஃபைவ் ஸ்டார் சேஃப்டி வச்சுக்கிறாங்க இப்போல்லாம். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப அந்த காஸ்ட்லி, அந்த காரில் ரொம்ப காஸ்ட்லி. வேகமாக போய் அடித்தா கூட வண்டிக்கு டேமேஜ் ஆகும், உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. பெரிய பெரிய பணக்காரங்களாம் பயன்படுத்துகிறாங்க. அந்த வேகமாக போனால் கூட அந்த கம்பெனிக்காரங்க கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு six air bag, twelve air bag வச்சுருக்கிறாங்க. எல்லா பக்கமும் ஏர் பேக் வந்து ஒரு மனுஷனை பாதுகாத்துறது. அது கீழே அப்செட் ஆகும் பொழுதோ, ஏதாவது வந்து அந்த காருங்களை மோதும் பொழுதோ, வேகமாக போகும் பொழுது மோதும் பொழுதோ, அந்த கார் டேமேஜ் ஆகும் தவிர உள்ள இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் ஆகாது. கார் தூக்கி போட்டு வேறு காரை வாங்கிக்கிறாங்க. அந்த ஓடினா கூட உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ஆகிறதில்ல. ரொம்ப சேஃப்டிங்களை கொடுத்து பல லட்சங்கள் கோடிகளை அந்த காருங்க வாங்கி என்ன பண்ணுறாங்க, ப அநேகர் பயன்படுத்துகிறாங்க. உயிர் பயங்கரவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கோடி ரூபாய், ரெண்டு கோடி ரூபாய், அஞ்சு கோடி ரூபாய் காரை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா கார் வேகமாக போனால் கூட ஒன்றும் ஆகக்கூடாது, நம்ம சேஃப்டியாக இருக்கணும்னு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஆண்டு சொல்கிறாரு, உன் வாழ்க்கை சேஃப்டியாக இருக்கணுனாக்கா நான் இருக்கிறேன்றார். கைத்தட்டி கத்திர மையப்படுத்துமா. ஹல்லேலூயா. நீ ஓடு, நீ என்ன பண்ண மாட்ட இது. ஆனால் எப்படி ஓடணுமா? நாணத்தோடு ஓடணுமா? அதான் நீங்கள் மிஸ் பண்ணுறோம். நம்ம ஓடிடுறோம், நானே இல்லாமல் ஓடிடுறோம். ஹல்லேலூயா. அதான் சொல்கிற சங்கீதம் சொல்லப்படுகிறது தொண்ணூத்தொன்று பாயிண்ட். இப்போ சங்கீதம் வாசிக்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தொன்று பாயிண்டில் வாசிக்கிறோம். வாசிங்க. உன் பாதம், சங்கீதம் ரொம்ப தெரிஞ்ச வசனம், வல வாசிங்க.
கல்லில் இடறாத
தொண்ணூத்தொன்று பாயிண்ட். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு எங்களில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
பார்த்து நீ ஓடும் பொழுது உன் பாதம் இங்கே தான், இங்கே பாருங்க, கால் இடராதுன்னு போடுங்க இல்லையா, பாதம் இங்கே பாருங்க, கால் இடராது அப்படின்னு அர்த்தம்னாக்கா நீ ஓடுவ, உன்னை ஏந்திரத்துக்கு ஒருத்தரை நான் வச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த மாதம் நீங்கள் ஓடுங்க, கர்த்தர் உங்களை ஏந்துவார். ஹல்லேலூயா. வேலைக்கு போனால் பயம், ஸ்கூலுக்கு போனால் பயம், காலேஜுக்கு போனால் பயம், என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோ. இல்லை, ஒன்றும் ஆகாது, கர்த்தர் கூட இருக்கிறார். Praise the Lord. கர்த்தர் கூட இருக்கிறார். அதான் பிசாசு சொல்கிறான் இயேசுவை பார்த்து, மத்திய நாலு அஞ்சுல இந்த வசனம் தான் கொண்டு வரான் பாருங்க பிசாசு. நாலு அஞ்சுல கொண்டு வரான் பாருங்க. தேவனுடைய குமாரனால் கீழே குதியும். நாலு மத்திய நாலு ஆறு வாசிங்க. நாலு ஆறு.
நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார்.
நீ தேவனுடைய குமாரனானால் தாழ குதியும், ஏனெனில் ம் கட்டளையிடுவார்.
உமது பாதம் கல்லில் இடறாத
இடராத என்ற வார்த்தை பாருங்க, இடராதபடிக்கு.
அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னார்.
ம் ஆண்டவர் சொல்றாரு, கீழே வசனம் என்ன எழுதின்னு சொல்றாரு ஆண்டவர்?
அதற்கு இயேசு, உன் தகப்பனாகிய உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சித்து பாராதே என்றார்.
வசனத்தை வச்சு பரீட்சை பார்க்காத, பரீட்சை பார்க்கறது வசனம் இல்லை, வாழ்க்கை நடத்துவதற்கு வசனம். ஆமேன். இந்த வசனம் நடக்குமா, நான் இதை பண்ணி பார்க்குறேன், அதுக்கு வசனங்கள் இல்லை. நம்மளோட வாழ்க்கையை சீரமைச்சு பரிசுத்தப்படுத்துவது தான் வசனங்கள். ஹல்லேலூயா. பாருங்க அந்த வார்த்தையை பாருங்க, பிசாசு எவ்வளோ கரெக்டாக சொல்றான் பாருங்க. அதப்போ இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த வார்த்தை என்ன வார்த்தை? ரொம்ப உன் கால் இடராதுன்ற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை.
அந்த தொண்ணூத்தொன்னாம் சங்கீதத்தில் அழகா போட்டுக்குது பாருங்க. அந்த வார்த்தை தான் பிசாசு எடுத்துன்னு வரான் இயேசு கிட்ட. நீ குச்சிரு மேல இருந்து பார்க்கலாம், உன்னை தூக்குறாங்களா தூதர்கள்? தூக்க முடியும். கீழே விழுந்தாலும் ஒன்றாவாது. அவரு மேகத்தை ரதமாக்கி போறவர். மேகத்தை என்ன பண்றாராம்? ரதமாக நம்மளால இம்மை பொழுதே பரலோகத்துக்கு கொண்டு போறாராம். எத்த ஒளியை காட்டிலும் ஆயிரம் மடங்கு வேகத்தில் நம்ம போய் சேர போறோம். மறுரூபமாகிட்டாக்கா வருகையிலெல்லாம் அவ்வளவு வல்லமை இருக்குது. ஆனால் ஆண்டவரால முடியும். அவரு அர்த்த வார்த்தை சொல்றாரு, பிசாசு கீழ்ப்படியில செஞ்சு காட்டுறான்னு காட்டல, நீ கர்த்தரை பரீட்சை பராத இருப்பாயாக. ஹல்லேலூயா. தேவன பிள்ளைகளை. அப்போ இந்த அதுதான் தாவீது மறுபடியும் இந்த சங்கீதத்தை சொல்றாரு. சங்கீதம் நூற்றி பதினாறு எட்டுல வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி பதினாறு எட்டு, சங்கீதம் நூற்றி பதினாறு எட்டு. இந்த வார்த்தையில ரொம்ப கருத்துக்கள் இருக்குது பாருங்க. சங்கீதம் நூற்றி பதினாறு எட்டு.
మరణం నుండి నా ప్రాణమును కన్నీళ్లు విడవకుండా నా కన్నులను, జారిపడకుండా నా పాదములను
ஆ ஜாரி பதுக்கொண்டா நம்ம பாத்துக்கணும்னா வா தப்பு பார்த்தீங்களா?
నీవు తప్పించి ఉన్నావు.
தெலுங்குல கூட பாகுந்தப்பா, சூப்பர். தமிழ் வாசிங்க.
என் ஆத்துமாவை மரணத்துக்கும்
என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும்
என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர்.
என் காலை இடறுதலுக்கு. கால் இடறக்கூடாதுங்க, வாழ்க்கை இடறக்கூடாது, வாழ்க்கை மிஸ் ஆகி போகக்கூடாது. பரிசுத்தத்தை விட்டு, பக்தியை விட்டுட்டு, துதியை விட்டுட்டு, ஆராதனை விட்டு இடறி போகக்கூடாது நம்முடைய வாழ்க்கை. அந்த கால் இடராதபடி காக்கிறாராம், மரணத்துக்கு காப்பாத்துறாராம். நம்மளும் கொஞ்சம் நாணமா இருக்கணும் ஆண்டு சமூகத்தில். ஆண்டவரேன்ட்டு சா தாவீது சொல்றா சாட்சி, எத்தனை யுத்தங்களை பண்ணியிருக்காருங்க. இடறி விழுவையில கர்த்தர் காப்பாத்திருக்கார். கரங்களை தட்டி கர்த்தரை மையப்படுத்துவோமா? Praise the Lord. ரெண்டாவது என்ன பார்க்குறோம்? ரெண்டாவது பாயிண்ட், இடராதபடிக்கு ஆழங்களிலே நடக்க பண்ணினார். இஸ்ரவேல் மக்கள் பாருங்க, அந்த இடராதபடிக்கு ஆழங்களில் நடக்க பண்ணினார். இடராதபடி ஆழங்கள்னாக்கா என்ன சொல்றதுனாக்க, இடறி போகிற இடங்கள் நடந்தா கூட இடறி போக மாட்டாங்களாம். ஆழங்கள்னா ரொம்ப கஷ்டங்கள், ரொம்ப வேதனைகள், பாடுகளில் போனால் கூட இடறி விழ மாட்டோமா. அதான் ஆழங்களில் நடக்க பண்ணுவார். அது ரொம்ப நல்ல வசனம் பாருங்க. ஏசாயா அறுபத்தி மூணு பன்னெண்டு வாசிக்கலாம்.
அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு, மோசேயின் வலது கையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினாலே நடத்தி, தமக்கு நித்திய கீர்த்தியை உண்டாக்க அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை பிளந்து,
ம் இங்க இருக்க. ம் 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 தண்ணீரை பிளந்து பாருங்க, தண்ணீரை பிளந்து.
ஒரு குதிரை வனாந்திர வெளியிலே
பதிமூணாம் வசனம் தான் ரொம்ப முக்கியமான வசனம். இதுக்கு வசனம், ஒரு குதிரையை வனாந்திரத்தில் நடக்கிறது போல இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ண இடராதபடிக்கு அவர்களை ஆழங்களில் நடக்க பண்ணினவர் எங்கே?
அவர்களை இடரா
அடுத்து வாசிங்க. கர்த்தருடைய ஆவியானவர்
அவர்களை பள்ளத்தாக்கிலே போய்
அவர்களை பள்ளத்தாக்கிலே போய்
இறங்குகிற ஜீவன்களைப் போல
இறங்குகிற மிருக ஜீவனங்கள் போல இளைப்பாற பண்ணினார்.
இளைப்பாற பண்ணினார். இப்படியே தேவரீர் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை
இப்படியே தேவரீர் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தி. எப்படி நடத்துறாரா? ஆழங்களிலே. அந்த பாருங்க, சமுத்திர ஆழத்துல அவங்க இறங்கி போனாங்க பாருங்க இஸ்ரவேல் மக்கள் உள்ள ஆழங்கள்ல. அதே எகிப்தருடைய ரதங்கள்லாம் உருளைகள்லாம் கல்லடிச்சான். ஆழங்கள்ல அவங்களால நடக்க முடியல. இவங்களுடைய போற வேகம் அவங்க வரல பாருங்க, இவங்க சீக்கிரமா கடந்து போயிட்டாங்க, அவங்க உள்ள மாறிட்டாங்க. அதான் டிஃப்ரென்ஸ். இவங்க சீக்கிரம் பாஸ் ஆயிட்டாங்க, அவங்க சீக்கிரம் வரல, பின்னாடி வர முடியல, அவங்க மாட்டிட்டாங்க. ஏன்னா அந்த ஆழத்துல நடத்துறதுக்கு ஆள் இல்லை அவங்களுக்கு. ஆனா கர்த்தர் இவளுக்கு இருந்தார். கைத்தட்டி கர்த்தர் மையம். கர்த்தர் இவளுக்கு இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் இருந்தார். எகிப்து ஜனங்களுக்கு யாரும் இல்லைங்க. அவங்களை கொண்டு வர்றதுக்கு ஆழங்கள் நடத்துவதற்கு முயற்சியில போனாங்க, நாணத்துல போனாங்க, பிடிச்சலான்னு போனாங்க. இவங்க போயிட்டு பிறகு கோலம் மோச தூக்குனார் பாருங்க, ஓங்கி தூக்குன உடனே திரும்ப தண்ணி மூடிக்கிச்சு. அவங்க அந்த பக்கம் போக முடியல, இந்த பக்கம் போக முடியல. ஆழங்களை நடத்துறதுக்கு நம்ம கர்த்தருடைய கிருபை வேணுங்க. சில நேரங்களில் கஷ்டம், எக்ஸாம் டைம்லாம் பசங்க பாருங்க ரொம்ப ஷிவரிங் ஆவாங்க, அழுவாங்க. இந்த முக்கியமான எக்ஸாம்ஸ்லாம் வரும்பொழுது, இந்த ப்ளஸ் டூ, இந்த காலேஜில் இந்த நீட் எக்ஸாம்லாம் வரும்பொழுது ஒரு வருஷமாக ப்ரிப்பராக இருப்பாங்க. ஆயத்தம் பண்ணி அந்த இப்போ எழுதுறதுக்கு போவாங்க பாருங்க. அப்போலாம் பார்க்கணும், அவங்களுடைய மனநிலைமை ரொம்ப பலத்தில் போயிருக்கும். அதெல்லாம் ரொம்ப அதுலேருந்து எப்படா வெளியே வர்றது, மார்க் எடுத்து அப்படி யோசிப்பாங்க. அந்த படிக்கணும்னு அந்த அந்த அச்சீவ் பண்ணுறவங்களுக்கு அந்த வெறி இருக்கும் பாருங்க. சரி சும்மா எழுதுறவங்க எப்படின்னா எழுதுன்னு போவாங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளை அப்போ ஆழங்களில் போகும் பொழுது நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. யார் எத்தனை விசுவாசிக்கிறீங்க? சில நேரங்களில் இரவு நேரங்களில் பயம் மூடிக்கொள்ளும் பாருங்க, காரிருள் மூடிக்கொள்ளும். அப்போ நம்ம கர்த்தருடைய நம்ம ஆவியானவர்களுக்கு வேணும். ஆமென். சொல்லப்படுகிறது ஆவியானவர். நாலாவது பதினாலாம் வசனம், கர்த்தருடைய ஆவியானவர்களை பள்ளத்தாக்கில போய் என்ன பண்ணுவான்? நடத்துவாராம். எப்போ நடத்துவாராம்? நம்ம பள்ளத்தாக்கில் போகும் பொழுது இடற மாட்டோம். ராமே சொல்லலாம், ஆவியானவர் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இஸ்ரவேல் மக்கள் ஆழங்கள் நடக்க பண்ணும் பொழுது கர்த்தர் அவர் எப்படி நடத்தினாரா? இடராதபடிக்கு. எப்படி சொன்னா சொல்பாங்களா? இடராதபடிக்கு யாரும் கீழே விழாம எல்லாரும் மேலே வந்தாங்க. சமுத்திரத்தில் ஆழத்திலிருந்து என்ன பண்ணாங்களா? எல்லாரும் மேலே வந்து கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த யாத்திரா புஸ்தகத்துல இந்த பதினஞ்சாம் அதிகாரத்தில் நீங்க பார்க்கும் பொழுது எல்லாம் பாடினாங்களாம். என்ன பண்ணாங்களா? துதிச்சாங்களாம். பாருங்க, முப்பத்தொரு நாள், நம்ம போன மாசம் முப்பது நாள் இருந்துச்சாப்பா, முப்பத்தொரு நாள் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில எல்லாம் துதிக்க வந்திருக்கலாம், பாட வந்திருக்கலாம். ஆறு மணிக்கு வர்றது பெரிய விஷயமே கிடையாது. வரல பாருங்க, மக்கள் கொஞ்சம் பேர் தான் வருவாங்க.
சண்டே தான் ஜனங்க வர்றதுக்கு ஆயத்தமாக்குறாங்க. மற்ற நாள் வருவதற்கு இது இல்லை. முப்பத்தொரு நாள் நம்ம வாழ்ந்துட்டுமே, ஒரு நாள் போய் நின்றுட்டு ஆண்டோட ஆராதிக்கலாம், பாடலாம் இல்லை. பாருங்க, அப்படி தான் இந்த ஜனங்க அந்த ஆழத்துலேருந்து வெளியே வந்த உடனே பதினஞ்சாம் அதிகாரத்தை நீங்கள் பார்க்கும்பொழுது அவங்க பாடி கர்த்தர் துதி செய்கிறாங்க. ஹல்லேலூயா. தேவ கன்க்ளூஷன் பண்ணுவோம். எனக்கு கன்க்ளூஷன் வசனத்தை எடுத்துக்குவோம். ரெண்டு பேர் புதிய ஏற்பாட்டில் இது படி போயிருக்கிற டைம் இருக்குது, ஆயிடுச்சு. ரெண்டு பேதுரு, நீங்கள் எல்லாரும் வேலைக்கு போகணும். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நீங்கள் ஒரு காலம் இடர் விழுவதில்லை என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றார்.
ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள்.
ஆகையால் சகோதரரே, உங்க அழைப்பையும் தெரிந்து கொள்ளலையும் உறுதியாகும்படி. நம்ம உறுதியா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம கர்த்தர் நமக்கு அப்பா இருக்கிறாருன்னு சொல்லி, ஆவியானவர் இருக்கிறாருன்னு சொல்லி பேதுரு சொல்றாரு, நீ உறுதியா இரு, நீ ஜாக்கிரதையா இரு, இல்லைன்னா உன்னை தள்ளிடுவாங்க, உன்னை ஏமாத்திடுவாங்க, சீட்டு போடணுவாங்க, உன் பணத்தை கொடுக்க மாட்டாங்க, திரும்பவும் இந்த கம்பெனியில் போடணுவாங்க, அப்புறமா லாஸ் ஆயிடுச்சுங்க போங்கன்னுவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அதான் ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் பணமோ பெரிய பணமோ சிறு பணமோ அவங்களுக்கு அது அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி சம்பாதிக்கிறாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கீழே வாசிங்க, இவைகளை செய்தால்
இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை.
கைத்தட்டலாமா? எவ்வளோ அழகா இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு காலமும் புதிய ஏற்பாட்டில் எவ்வளோ போ பேதுரு எவ்வளோ அழகா சொல்லிட்டாருங்க, நீங்கள் இடரே போக மாட்டீங்கன்ட்டாரு. ஒரு காலமும் எப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துடணும். எப்படி இருந்துடணும்? கொஞ்சம் உறுதியாக இருந்துடணும். விசுவாசத்தில் சோதனைகள் வரும்பொழுது நிற்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நல்ல வேலை கொடுப்பார், படிப்பில் உயர்த்துவார். உறுதியாக நின்றுடணுங்க. நின்றுட்டா கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் இருப்போமாக. அப்படியே ஆண்டவரே, நாங்கள் ஆழங்களில் போனாலும் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. பள்ளத்தாக்கிலே போனாலும் நாங்கள் இடறி போகாதபடிக்கு எங்கள் பாதங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. கேட்போம்மா? ஆமா ஆண்டவரே, சில நேரங்கள் நாங்கள் எங்களுக்கு உறுதி இல்லாமல் போதப்பா. சில நேரங்களில் நாங்கள் ஜாக்கிரதை இல்லாதவர்களாக போகிறோம். அந்த நேரங்களெல்லாம் எங்களுக்கு ஒரு உறுதியை தாங்கப்பா, ஜாக்கிரதை கொடுங்க ஆண்டவரே. நாங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம், இடறி போகாதபடிக்கு நாங்கள் நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி என்று சொல்லலாமா? பரலோக தேவனே, உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். வாக்குத்தத்த வசனத்தின்படியாக ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இடராத செம்மையான வழியில நடத்துவீராக, உயர்த்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.